தொகுதி வாரியாக வாக்களிப்பு இடம்பெறுவதனால் இம்முறை வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் தொகுதி வாரியாக இடம்பெறும். முன்னூற்று முப்பத்தொன்பது உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு எண்ணாயிரத்தி இருநூற்றி எண்பத்தேழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கெடுப்பு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இடம்பெறவுள்ளது. ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தெட்டு பேர் இம்முறை வாக்களிக்க தகமை பெற்றுள்ளனர். ஆறு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி நான்கு தபால் மூல வாக்காளர்கள் உள்ளனர். இருபத்தெட்டு மாநகர சபைகள், முப்பத்தாறு நகர சபைகள், இருநூற்று எழுபத்தைந்து பிரதேச சபைகளுக்கு எழுபத்தையாயிரத்தி ஐநூற்று எண்பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இம்முறை வாக்கெடுப்பு இடம்பெறும் உள்ளூராட்சி மன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு ஆகும். இதன் அடிப்படையில் இருபத்தைந்து நிர்வாக மாவட்டங்களில் பதிமூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது வாக்களிப்பு நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஐயாயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்று வாக்கெண்ணும் நிலையங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு வழங்க வேண்டிய விடுமுறை காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நாற்பது கிலோமீட்டர்களுக்கு குறைவாக இருந்தால் அரை நாளும், நாற்பது தொடக்கம் நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தால் ஒரு நாளும், நூறு தொடக்கம் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை உடையவர்களுக்கு ஒன்றரை நாளும், நூற்று ஐம்பது கிலோமீட்டர்களுக்கும் அதிக தூரம் உள்ளவர்களுக்கு இரண்டு நாட்களும் விடுமுறை வழங்கப்படும். அத்தோடு வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதற்காக வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்வதற்கும் மேலதிக நாட்கள் தேவைப்படுமாக இருந்தால் சந்தர்ப்பத்திற்கேற்ப வசதிகள் வழங்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஆறாம் ஏழாம் திகதிகளில் ஆட்பதிவு திணைக்களத்தின் தலைமையகத்திலும் பிராந்திய அலுவலகங்களிலும் ஒருநாள் சேவை உட்பட அனைத்து மக்கள் சேவைகளும் இடம்பெறாது. அத்துடன் எதிர்வரும் ஆறாம் ஏழாம் திகதிகளில் வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்கும் ஒருநாள் சேவையும் பொதுவான சேவையும் வரையறுக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. ஒருநாள் சேவைக்காக முன்னெடுக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேர சேவை இடம்பெறாதென திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. அத்துடன் நாளையும் நாளை மறுதினமும் மேல் மாகாணத்தில் உள்ள வருமான வரி அனுமதி பத்திரம் வழங்கும் சகல அனுமதி கருமப்பீடங்களும் மூடப்படும். இதே நேரம் அரசியல் கலாசாரத்தில் சாதக மாற்றங்கள் இம்முறை தேர்தலில் வெளிக்காட்டப்படுவதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
දේශපාලන සංස්කෘතියේ යම් සාධනීය වෙනසක්
அரசியல் கலாசாரத்தில் சாதகமான மாற்றங்கள் இலங்கை அரசியலில் ஏற்பட்டு வருகிறது. கடந்த நான்கு தசாப்தங்களுக்கு மேற்பட்ட காலம் கண்காணிப்பாளராக இருந்து வரும் நாம் இலங்கையில் தேர்தல்களில் கண்காணிப்பு அமைப்பு என்ற வகையில் இது குறித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிலைமையை முன்னெடுத்து செல்வது கட்டாயம். அமைதி காலம் சாதகமான நிலையில் இருப்பதையும் அவதானிக்க முடிகிறது. நேற்று நள்ளிரவு முதல் அமைதி காலம் ஆரம்பமாகியது. சமூக ஊடகங்கள், ஊடக பிரச்சாரங்கள் இடம்பெற்ற ஐம்பத்தோரு சம்பவங்கள் இன்று காலை ஏழு மணி வரை இடம்பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இது பற்றி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளோம். இந்த காலம் வழங்கப்பட்டிருப்பது வாக்காளர்களுக்கு சுதந்திரமாக தமது முடிவுகளை எடுப்பதற்காகவே, வெளித்தலையீடு இன்றி தாம் விரும்பும் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்காகவே இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. தொடர்ந்தும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாக இருந்தால் அதனூடாக சமூகத்துக்கு வழங்கும் செய்தி உங்களுக்கு உங்கள் அரசியல் கட்சி பற்றியும் உங்களை பற்றியும் நம்பிக்கையில்லை என்பதையே உணர்த்துகிறது.
විනිශ්චිතභාවයක් තිබෙන බව තමයි එයින් ඔබ ගම්‍ය කරන්නේ.